வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மோடி அவர்களோட மத வெறி துவேஷம் Rajastan ல பேசியிருக்கிறது, திருப்பி திருப்பி அதையே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதும், பெண்கள் தாலியை கூட வந்து Congress விட்டு வைக்காதுன்னு அவங்க சொல்லாத ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லாத ஒரு விஷயத்த சொல்றது. ஸோ இப்படி Congress ஐ வந்து தலைகீழாக வந்து புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறார் மோடி. அதுல இருக்கிற பொய் பொய்கள் என்ன, உண்மை என்ன, அதுல ஏதாவது உண்மை இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Ragul Gandhi அதற்கு சூப்பரான ஒரு பதிலையும் சொல்லியிருக்காரு. அதுவும் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ மோடியோட பேச்சு வந்து அருவருக்கத்தக்க வகையில் இருக்கு. அதுல குறிப்பா இப்போ வந்து இவர் வேற சொல்லியிருக்காரு, அவர் பேர் என்னப்பா, ஆஹ் அவர் பேரை மறந்துட்டேன், நம்ம க பாஜகல இருக்கிற ஒரு நண்பர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, மோடி இது வரைக்கும் மதத்தை வைத்து அரசியல் செய்ததே கிடையாது அப்படின்றாரு. ராஜ்நாத் சிங் வா ராஜ்நாத் சிங் என்ன ஒரு மக்களை வந்து முட்டாளுங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க மாதிரி படிக்காதவங்க வடநாட்டுல இருக்காங்கிறதுனால இப்படி பேசுறீங்களா, என்ன சொல்ல வர்றீங்க நீங்கெல்லாம்? மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் மோடி. எங்க போனாலும் மதத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஏன் உத்தரப்பிரதேசத்துல பேசலையா போன எலெக்ஷன்ல? எல்லா இடங்கள்லயும் அரசியலை அரசியலை மதத்தோடு இணைத்து இணைத்து பேசி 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 எல்லாத்தையும் பண்றீங்க. ஏன் உங்க உத்தரப்பிரதேச முதல்வர் இருக்கார், அவர் என்ன பேசினாரு? எண்பது பர்சன்டேஜுக்கு இருபது பர்சன்டேஜுக்கும் தான் ஃபைட்டு அப்படிங்கிறீங்க. அதுக்கப்புறம் ஏன் Amit sha பேசலையா அந்த மாதிரி மதவெறியை தூண்டலையா? ஏன் மோடி அவர்களே இப்ப Rajastan ல என்ன சொல்றாரு, உங்களுடைய தாலியை கூட Congress வந்து வாங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும், மைனாரிட்டிக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதுல எந்த வகையில உண்மை இருக்கு நீங்க சொல்லுங்க. எங்கேயாவது உண்மை இருக்கா? ஒரே ஒரு பர்சன்டேஜ் உண்மை இருக்கு நீங்க சொல்லுங்க பாப்போம். Congress தேர்தல் அறிக்கையில எங்கேயாவது பெண்கள் தாலியை புடுங்கி முஸ்லீம்களுக்கு மைனாரிட்டிக்கு கொடுத்துருவாங்கன்னு எங்கேயாவது இருக்கா? நீங்க தேர்தல் அறிக்கை காட்டுங்க, நான் அரசியல் பேசுறதே விட்டுறேன். நான் என்ன பேச வருகிறார் மோடி? அது உண்மையை சொன்னா கோபம் வருகிறது Congress உக்குன்னு நேத்து பேசுறாரு. திரும்பவும் எல்லாரும் அடி முட்டாளுங்க நினைச்சிட்டாரா மோடி அவர்கள்? நான் கேட்கிறேன், நிஜமாவே இருக்கிற எல்லா இந்தியர்களும் அடி முட்டாளுங்க நினைச்சிட்டு பேசுறாரா மோடி? எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள், எவ்வளவு மோசமான வார்த்தைகள். இதுல ராஜ்நாத் சிங் சப்போர்ட் வேற, அவர் மதத்தை பத்தி பேசி அரசியல் பேசுறதே கிடையாது மோடி அப்படின்னு வேற சொல்றீங்க. அதை புதிய தலைமுறை நியூஸா போடுறோம், அங்க கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க ட்விட்டர்ல. இப்படிதான் பேசுவீங்களா நீங்க அரசியல்? ஒரு மோசமான ஒரு அரசியலை பேசிட்டு இருக்காரு மோடி. மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, Congress வந்து இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் புடுங்கி இல்லாதவங்கள்ட்ட கொடுக்க போறேன்னு சொல்றாங்க, குறிப்பா முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க, நீங்க ரெண்டு வீடு வச்சுதான் ஒரு வீட்டை தூக்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாரு. எங்கேயாவது Congress அப்படி சொல்லியிருக்கா? அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொன்னார் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு சதவிகித பணக்காரர்களிடம் ஒரு சதவிகித பணக்காரர்களிடம் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒன்பது முப்பது சதவீத பணமும் சொத்துக்களும் முடங்கி கிடக்கிறது. இதை வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி செய்யணும், எல்லா இந்திய மக்களுக்கும் அது கிடைக்கணும், குறிப்பா மைனாரிட்டிகளுக்கும் எஸ்சி எஸ்டிகளுக்கும் கிடைக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு அவர். அந்த மைனாரிட்டிங்கிறத மட்டும் அழகா கட் பண்ணி தூக்கி போட்டு முஸ்லீம்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு சொல்லி கட் பண்ணி போட்டு வீடியோ போட்டுருக்கானுங்க. அதை உட்காந்து எடுத்து மோடி உட்காந்து பேசிட்டு இருக்காரு. பட் இப்போ இருக்கிற தேர்தல் அறிக்கை அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு வேற சொல்றாரு. இந்த தேர்தல் அறிக்கையை, அதாவது மோடி அவர்கள் பாஜகவோட தேர்தல் அறிக்கையே முழுசா படிக்கல, அப்புறம் எப்படி Congress ஓட தேர்தல் அறிக்கையை பத்தி பேசுவாரு? அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அதை பத்தி. அதாவது மோடி அவர்கள் தான் Congress வந்து முதல் கட்ட தேர்தல்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீத இடங்களை இழக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கு பயந்துதான் இப்ப ராஜ இரண்டாவது கட்ட தேர்தல்லையாவது நம்ம ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லி உருட்டி மிரட்டிட்டு இருக்கிறாரு, மக்களை பயமுறுத்துறாரு. Congress ஆட்சிக்கு வந்தா நீங்க தான் முன்னூத்தி எழுபது பிளஸ் இடங்கள் ஜெயிக்க போறீங்க, நானூறு இடங்கள் ஜெயிக்க போறீங்களே, நீங்க ஏன் Congress ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வரீங்க? அப்ப Congress ஜெயிக்க போதா? உண்மையை சொல்லுங்களேன். ஆமாங்க Congress ஜெயிக்க போகுது, அதனாலதான் நாங்க இப்படி பேசுறோம், நீங்க Congress ஜெயிக்க விட்டா இந்த மாதிரி பண்ணிடுவாங்க நீங்க சொல்லுங்க. என்ன மாதிரியான அரசியலை பண்ணி கொண்டிருக்கிறார் நம்ம மோடி அவர்கள் சொல்லுங்க. மோடி அவர்கள் எல்லோருக்குமான பிரதமர். அதாவது நீங்க ஒரு பாஜக வேட்பாளரோ அல்லது பாஜகவுடைய மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவரோ ஐந்தாம் கட்ட தலைவரோ வந்து ஒரு விஷயத்த பேசுறாங்க எப்படி அப்படின்னா அதை போனா போதுறான்னு விடுறான். பிரதமரே இப்படி பேசுறாரு, மதவெறியை தூண்டுகிற மாதிரி மத துவேஷத்தை விதைக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பேசுறாரு. இதை கேட்டா நீங்க வந்து உண்மையை சொன்னா கோவம் வருதா உங்களுக்கு? அதை தூண்டும் வகையில தான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு. இது தேர்தல் ஆணையத்திடம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, தேர்தல் ஆணையம் ஒரு நடவடிக்கையும் எடுக்காது. ஏன்னா இது வரைக்கும் அமைதி காத்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம், வாயே திறக்க மாட்டாங்க. அதாவது மிக்சர் சாப்பிட ஒரு மூணு பேர் உட்கார வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி மிக்சர் சாப்பிட உட்கார வச்சிருக்காங்க மூணு அதிகாரிகளையும். இதுக்கு கீழே பாஜக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் அனைத்து வேலைகளையும் செய்வது பாஜக தான், அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதாவதுங்க தேர்தல் ஆணையரை நியமிக்கிற இடத்தில் வந்து ஒரு நீதிபதி இருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு, பிரதமர் இருப்பாரு. இந்த இடத்துல வந்து யாருமே இல்லாம நீதிபதி தூக்கி தூக்கி போட்டாங்க. இவங்களாவே ஒரு ரெண்டு தேர்தல் அதிகாரிகளையும் நியமிக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் எப்படி நடக்கும் தேர்தல்? இந்த மாதிரிதான் நடக்கும். நீ இவர் என்ன பேசினாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க போறதே கிடையாது. கடந்த முறை சிவசேனா தலைவர் பேசினார் இல்லையா, பால் தாக்கரே பேசும்போது அவருக்கு ஆறாண்டு தேர்தலை நிற்கக்கூடாதுன்னு தடை விதிச்சாங்க. அந்த மாதிரியான ஒரு தடையை மோடி அவர்களுக்கு விதைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். எவ்வளவு பெரிய மோசமான பேச்சை பேசிட்டு இருக்காங்க. ஆனா Ragul Gandhi சூப்பரான ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாங்க உண்மைதான், நாங்கள் ஏழை மக்களுக்கு கொடுக்க போகிறோம், முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல எல்லா ஏழை மக்களுக்கும் கொடுக்க போறோம். எதை தெரியுமா, நம்ம அம்பானி மதானிகளும் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லட்சம் கோடி.
அதை எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்க போறோம். அதுதான் நான் சொன்ன, மக்கள் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொன்னது அதுதான். அவங்கள்ட்ட எல்லாம் பிடிங்க நான் இங்க கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உண்மைதானே? அம்பானிகளுக்காகவும் அதானிகளுக்காகவும் தானே வேலை செய்யறாரு. அந்த காலத்துல ஆர் எஸ் எஸ் தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா பணக்காரர்களை வளர்த்து விடுங்கள், ஏழைகளை பிரச்சனைக்குள்ளேயே வச்சிருங்க, அப்பதான் நீங்க வந்து ஓட்டு வாங்க முடியும், நீங்க போடுற அஞ்சுக்கும் பத்துக்கும் அவர்கள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு தலைவர், பாஜக தலைவர் சொன்னதை இப்ப இவர் மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மக்களை வந்து பிரச்சனைக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னா உங்களை மறந்துடுவான், அவங்கள பிரச்சனைக்குள்ளேயே வச்சு அந்த பிரச்சனை சால்வ் பண்ற மாதிரி காட்டிக்கிட்டே இருங்க, அஞ்சுக்கும் ப பத்துக்கும் உங்களையும் கையேந்தி நிக்கணும் அந்த மக்கள், அப்பதான் வந்து அவங்க உங்களுக்கு உடன்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆச ஆர் எஸ் எஸ் தலைவர் சொல்லியிருக்காரு. அதனாலதான் இவங்க ஒரு பத்து இருபது பேரை வளர்த்து வச்சிருக்காங்க. அம்பானி, அதானி முதல் பல பேர் இருக்காங்க இங்க. அவர்களைத்தான் வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட தான் பணம் போற மாதிரி தான் எல்லா பிசினஸையும் கட்டமைக்கிறார்கள். இப்ப நீங்க ஜியோல இருந்து அதானியோட பெட்ரோல் பங்க்ல இருந்து எல்லாத்தையும், இப்ப நிலக்கரி நீங்க India வுக்குள்ள India நிலக்கரி வாங்கணும் அப்படின்னா அதானி கிட்ட தான் வாங்கியாகணும். ஏன்னா எல்லா இடங்கள்லயும் கான்ட்ராக்ட் போட்டு அதானி தான் வாங்குறாரு India வுக்காக. India அரசாங்கமே இப்ப அதானி கிட்ட தான் நிலக்கரி வாங்குது. பெட்ரோலியம் ப்ராடக்ட் நம்ம அம்பானி கிட்டயும் அதானி கிட்டயும் தான் வாங்குறோம். ஸோ இப்படி நம்மை முட்டாளாக்கி அந்த நூறு ரூபா பெட்ரோல்ல நீங்க காசு கொடுக்குறீங்களா, அது பதினஞ்சு இருபது ரூபா இருபது ரூபா லாபம் வந்து நேரடியாக அம்பானிக்கும் அதானிக்கும் போகுதுங்க. அதுவே தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி நம்மை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினர். இன்னைக்கு பெட்ரோல் குரூடாயில் விலை ஐம்பத்தோரு டாலர், ஐம்பத்தோரு டாலர்னா நீங்க எவ்வளவு கொடுக்கணும்? ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு டீசல் பெட்ரோல் வந்திருக்கணும். ஏன் வரல? ஸோ அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் கொடுப்பதற்காக அந்த தொண்ணூறு ரூபா நூறு ரூபா லாக் பண்ணி வச்சிருக்காங்க. விலை ஏறும்போது ஏத்துறீங்க இல்ல, அப்ப இறங்கும் போது இறக்கணுமா இல்லையா? கேட்டா எண்ணெய் நிறுவனங்கள் இறக்க மா இறக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிற அரசு பாஜக அரசு. இவர்கள் வந்து ஆஹ் Congress ஐ வந்து என்ன சொல்றாங்க, ஏமாற்று வேலை செய்யறாங்க, பெண்கள் தாலியை கூட விட மாட்டாங்க, அதை பறிச்சு வந்து முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்றாரு. தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக கேவலமான விஷயங்கள் எல்லாம் செய்யறார் மோடி. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சும்மா உட்காந்துருக்கோங்கிறது வந்து ரொம்ப வருத்தமா இருக்குங்க. என்ன மாதிரியான அரசியல் செய்கிறார்கள் இவர்கள் சொல்லுங்க. மோடியோட மதவெறி துவேஷம்ங்கிறது வந்து மிகப்பெரிய பரவலாக உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு அவரு. அவரை தடை செய்வதற்கு தேர்தல் ஆணையம் தயாராக இல்லை. அதை பத்திலாம் கவலையே படாத தேர்தல் ஆணையம் தான் இப்ப இருக்கு. ஏன்னா அவங்க கைப்பாவையாக இருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம். அதனாலதான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தைரியத்துல தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இதற்கான எதிர்கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு தான் எதிர்கட்சிகளையும் வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மோடி அவர்கள் பேசியதை, மதவெறி துவேஷத்தை உச்சநீதிமன்றம் தாமாக சுமோட்டவாக எடுத்து அதை வந்து விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கை. இதை செய்யுமா உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ Congress உம் மற்ற கட்சிகளும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் எந்த நடவடிக்கையும் அங்கு இல்லை அப்படிங்கிறது வந்து ஏமாற்று வேலையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ மோடி என்ன பேசினாலும் அவர் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்காக என்ன வேணுமானாலும் பேசுவார் அப்படிங்கிறது தான். ஸோ இரண்டாம் கட்ட தேர்தலும் அவர்களுக்கு சாதகமாக இல்லைங்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு மதவெறியை தூண்டுகிற பேச்சை அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம், விரிவாக பேசுவோம் வரும் காலங்களில். நிச்சயமாக மோடி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you all. Bye to.